அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நாம் இன்னைக்கு வீடியோவில் பத்துமலை முருகன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. நாம் படியேறி மேலே வந்துட்டோம். வலது பக்கம் பார்த்தீங்கன்னா இடும்பன் சன்னிதானம் இருக்கிறது. அதை நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். இது பாருங்க, இந்த கல் ஐந்துக தலைநாகம் மாதிரி இருக்கு. அது தானாகவே உற்பத்தியானது. இது பாருங்க, மூன்று யானை தலைகள் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கு. ஒன்று சிதிலம் அடைஞ்ச மாதிரி இருக்கு. எல்லாமே மழையினால் செதுக்கப்பட்டது. இது பாருங்க, இந்த மலை வந்து செ சுண்ணாம்பு கல்லால் ஆனதாங்க. அதனால் மழை பொழிந்து பொழிந்து அப்படியே அரிச்சு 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 மலைக்கு உள்ள மிகப்பெரிய குகையை உருவாக்கி வச்சிருக்கு. அதில் வந்து ரெண்டு சன்னிதானம் கட்டியிருக்காங்க. பாருங்க எப்படி இருக்கு அந்த சுண்ணாம்பு கல் அப்படின்னு பாருங்க. அதோட மழையினுடைய செதுக்கல்கள் எப்படி இருக்கணுன்றதையும் பாருங்க. நிறைய சுதை சிற்பங்கள் இருக்கிறது. வேல் முருகர், பழனி ஆண்டவர் காவடி எடுத்துட்டு போறாங்க, பால் குடம் எடுத்துட்டு போற மாதிரி சுதை சிற்பங்கள். அடுத்ததாக பிரம்மனிடம் பிரணவ மந்திரத்துக்கு பொருள் கேட்க அவர் விழிக்க இறைவன் உங்கள் உனக்கு தெரியுமா முருகா என்று கேட்க முருகர் சிவபெருமானின் மடி மீது அமர்ந்து அவருடைய காதிலே பிரணவ மந்திரத்தின் பொருளை ஓதுகிறார். பக்கத்திலே நாரதர் இருப்பது போன்று சுதை சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. மலையுள் மழை ஊடுருவி பாய்ந்து அரித்து அரித்து இப்படி ஒரு அழகிய பெரிய குகையை உற்பத்தி பண்ணியிருக்கு. மேலே பாருங்க, சிங்க முகம் மாதிரி இருக்கு. இதில் நிறைய வடிவங்களை நான் பார்த்தேன். உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு தெரியல. இது பாருங்க, சீலிங்கில் பாருங்க, ஒரு ஐந்து ஆறு பெரிய துளைகள் இருக்கு. இது வழியாக தான் மழை நீர், காற்று, வெளிச்சம், சூரிய ஒளி எல்லாமே வருதுங்க. நாம் மேலே ஏறி உள்ளே நுழைஞ்ச உடனே இதுதான், இது ஒரு சன்னிதானம் தெரிகிறதுங்க. பக்கத்துலேயே இன்னும் படிக்கட்டு போகுது. அதில் ஏறின உடனே இன்னொரு சன்னிதானமும் நம்மளுக்கு தென்படும். அந்த முதல் பார்த்த சன்னிதானத்துக்கு சைடு பாருங்கள், எவ்வளோ நீளமான கோயில் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. இதை பாருங்கள், இந்த ஒரு நுழைவாயில் வடிவம் எனக்கு என்னமோ அம்பிகை வந்து பல ஆயுதங்களை ஏந்தி கொண்டு கா காட்சி அளிப்பது போல இருந்ததுங்க. உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு சொல்லுங்க. இந்த படி வழியாக நாம் ஏறி இப்போ உள்ளே போகிறோம். இப்போ நாம் காமிச்ச படிக்கட்டு வழியாக மேலே ஏறி வந்துட்டோம். இன்னொரு சன்னிதானத்தினுடைய ராஜகோபுரம் இது. இதை நாம் இப்பொழுது வலம் வருகிறோம். அப்படி வலம் வருகிற பொழுது நமது இடது பக்கமாக சிவகாமி சமேத நடராஜரை தரிசிக்கிறோம். பிறகு ஒரு சன்னதியில் உற்சவ முருகர், ரெண்டு உற்சவ முருகர் இருக்காங்க. மேடையில் இருக்கிற மு முருகருக்கு வெள்ளி கவசம் சாத்தியிருக்காங்க. அதையும் நம்ம கண்குளிர காண்கின்றோம். அதன் பிறகு பிள்ளையாரப்பானுடைய சன்னதி.
இன்னொரு சன்னிதானத்தில் முருகர் வெள்ளி மயில் வாகனத்தில் நமக்கு காட்சி அளிக்கிறார். இது பாருங்க, இதுதான் அந்த சன்னிதானம். மூலவர் ஆகிய முருகர் ரொம்ப ரொம்ப அழகாக நம்மளை பார்த்து புன்சிரிப்போடு காட்சி அளித்தார். அந்த மூலஸ்தான முருகருடைய வீடியோ மிஸ் ஆயிட்டிருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னால் கூட இருந்தது, இப்போ எங்கே போச்சுன்னே தெரியல. அவர் வள்ளி தெய்வயானோடு காட்சி கொடுத்தாரு. அந்த இமேஜ் வந்து இன்னும் கூட என் மனக்கண்ணில் அப்படியே இருக்குது. சாரிங்க, உங்களோடு அதை நான் பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.